எல்லாருக்கும் வணக்கம். ரூபன் ஆஸ்ட்லாண்ட் எடுத்த triangle of sadness பற்றி தான் நான் பேச போகிறேன். நம்ம வாழ்கிற சமூகம் எவ்வளோ கேள்விக்குறியாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம மூஞ்சில் அடிச்ச மாதிரி எடுத்த ஒரு பிளாக் காமெடி படம் தான் இது. பொதுவாக எனக்கு மனுஷங்களை பற்றின உளவியலும் அவங்கள பற்றின தத்துவ ரீதியான படங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த படம் மனித உளவியலையும் தத்துவங்களையும் பற்றி ரொம்ப டீப்பாகவும் ரொம்ப அனலைஸ் பண்ணிக்கிற ஒரு படமாக நான் பார்க்குறேன். படத்தோட ஃபஸ்ட்டு சீனில் மாடலிங்க்கான நேர்முக தேர்வு நடக்குது. அவங்க அதில் வந்து அவங்க பயிற்சி பண்ணுறதெல்லாம் கட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு பண்ணுறவங்க உங்கள் முகத்தில் இருக்கிற ட்ரையாங்கிள் ஆஃப் சேட்னஸை எப்படி பயன்படுத்த போகிறீங்கன்னு சொல்லிட்டு மாடல்ஸ்லாம் கேட்குறாங்க அவங்க. ட்ரையாங்கிள் ஆஃப் சேட்னஸ்னால் நம்ம நெத்தி போட்டில் இருக்கிற சுருக்க சுருக்கம் இருக்கிற பகுதியை தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஆஃப் சேட்னஸ்ன்னு சொல்கிறாங்க. அது அவங்க வந்து ஒரு ஃபேஷனில் வந்து யூஸ் பண்ணுற வார்த்தை அது. இந்த பகுதியை அறுவை சிகிச்சை பண்ணியோ போடாக்ஸ் ஊசி போட்டோ அதை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சம்பவத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குன்னா, இந்த பணக்கார உலகம், நாகரிக உலகம் ஒரு துக்கத்தின் அறிகுறியை கூட பார்த்திங்கன்னா பணத்தை கொண்டு சரி செஞ்சலாம்னு நினைக்கிற ஒரு ஒரு குறையாக தான் அவங்க பார்க்குறாங்க. உணர்ச்சிகள் கூட பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க பொருளாக தான் மாற்றுறாங்க. இங்கே மாடல் வந்து அவங்க ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. வசதி படைச்சவங்களுடைய பார்வையில் இந்த மாடல் எப்படி பிரிக்கிறாங்கன்னா, அவங்க எப்பயும் சிரிச்சுட்டே இருக்கணும், ஆடம்பர பொருட்கள்லேருந்து மகிழ்ச்சி தரதாகவும் சந்தோஷம் தரதாகவும் அவங்கள நம்ப வைக்கணுன்றதுக்காக ஒரு வகையாக பிரிக்கிறாங்க. இன்னொரு வகையான மாடல் என்ன பண்ணுறாங்கன்னா, தெருவில் இருக்கிறவங்களை வச்சு ஒரு ஒரு பார்வையை பார்க்குறாங்க. அது எப்படி இருக்கணும்னா கோபமாகவும் கவலையாகவும் இருக்கணும். நம்ம அன்றாட வாழ்க்கை, சமூக போராட்டம் இதை பற்றிலாம் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு பேஷன் இருக்குன்னு ஆசைப்பட்றாங்க. இப்படி ரெண்டு பிரிவாக வந்து பார்த்திங்கன்னா பேஷன்லேயே பிரித்து வச்சுருக்காங்க. படம் மூணு பாகமாக பிரியுது. First chapter, second chapter, third சாப்டர்ன்ட்டு. Curl, யாயா இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா சமூக ஊடகத்தில் வந்து இப்போ இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்க. அதில் வந்து இவங்க ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்டர் என்ன சொல்லுதுன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப்பு, அவங்களுக்குள்ள இருக்கிற பண பிரச்சனை, ஆண் பெண் சமன்பாடு, ஈக்குவாலிட்டி, இதை பற்றிலாம் வந்து அவங்க பேசுது பேசுது இந்த படம் ஃபஸ்ட்டு பார்ட்டில், ஃபஸ்ட்டு சாப்டரில். ரெண்டாவது சாப்டரில் கார்லாவும் யாயாவும் ஒரு சொகுசு கப்பலுக்கு ஒரு ஃப்ரீ டிக்கெட் கிடைக்குது அவங்களுக்கு. அது மூலிமா அந்த இடத்துக்கு அவங்க போகிறாங்க. அங்கே அவங்க சந்திக்கிறது யாராருன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரங்க, ரஷ்யா வியாபாரி, ஆயுத வியாபாரிங்க, கம்யூனிஸ்ட் கேப்டனு, இப்படி பல பேர் அங்கே இருக்காங்க. அங்கே பணக்காரங்களுடைய ஆணவமான வாழ்க்கை, ஊழியர்களை அவங்க போட்டு க கொடுமைப்படுத்துறது, அவங்கள வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் சமம் எல்லாரும் சமம்னு சொல்லி அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மிருகத்தை போல் நடத்துறது. அதுக்கப்புறம் அங்கே நடக்கிற கேலி கூத்துங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த கப்பல் அங்கே முழுகிடுது. கப்பல்லேருந்து கொஞ்சம் பேர் தப்பிச்சு ஒரு தீவுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் கதையோட முக்கியமான பாகமே ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் நான் ஸ்பாய்லர் பற்றி பேச போகிறேன். ஏன்னா ஸ்பாய்லர் பெருசாக பேச மாட்டேன். ஆனால் இதில் வந்து ஸ்பாய்லர் நான் ஏன் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இது வந்து நிறைய விஷயம் இருக்கிறதுனால அதை நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். முக்கியமான விஷயங்கள் இதில் இருக்குது. நான் அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். படம் பார்த்தவங்க அதை கண்டினியூ பண்ணுங்கள், பார்க்காதவங்க வந்து அடுத்த இடத்துக்கு போயிடலாம். இங்கே ஒரு பயங்கரமான பவர் ஷிஃப்டே நடக்குது. எந்த மாதிரி பவர் ஷிஃப்ட்னா, இவங்கெல்லாம் அந்த தீவில் மாட்டின பிறகு இவங்களுக்கு அந்த பணமோ பதவியோ அதிகாரமோ எதுவுமே பயன்படலை. அவங்களுக்கு மாறாக அங்கே தீ மூட்டுறதுக்கும் மீனை பிடிச்சின்னு வந்து அதை சுட்டு அவங்களுக்கு தரத்துக்கும் ஒரு ஆள் தேவைப்படுது. இப்போ அங்கே தான் அந்த பவர் ஷிஃப்டிங் நடக்குது. இது எல்லாம் தெரிஞ்ச ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, கப்பலில் டாய்லெட் க்ளீன் பண்ணுறவங்களுடைய மேனேஜராக இருந்த அபிஜெல் தான். இங்கே தான் என்ன நடக்குதுன்னா, அபிஜில் வந்து தலைவியாக வராங்க, பணக்காரங்க எல்லாருமே அவங்களுக்கு கீழே வராங்க. இங்கே தான் கிளாஸ் சிஸ்டம் எவ்வளோ செயற்கையானதுன்னு நமக்கு தெரியுது. நம்மளை சுற்றி இருக்கிற கட்டமைப்புலாம் உடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சர்வைவல் ஸ்கில் இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக எல்லாத்தையும் ஆதிக்கம் செலுத்துவாங்கன்றத இந்த படம் பார்க்குறப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். யாயா மலைக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக அவங்க போக நினைக்கிறாங்க. அப்போ அபிஜலும் நான் கூட வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் மலைக்கு அந்த பக்கம் போயிட்டே இருக்கிறப்ப அங்கே யாயா வந்து அவசரமாக கூப்பிட்றாங்க. அப்போ அபிஜல் வந்து என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. ஓடுறப்ப அவங்க அங்கே பார்க்குற விஷயம் அபிஜலுக்கு ரொம்ப பதட்டமாகவும் ஒரு பயத்தையும் கொடுக்குது. யாயாவுக்கு ஒரு பேரானந்தத்தை கொடுக்குது. ஏன் யாயாவுக்கு வந்து பேரானந்தத்தை குடிச்சு ஏன் அபிஜலுக்கு வந்து அது வந்து பேரதிர்ச்சியாக மாறிச்சுன்னா, அங்கே ஒரு ரிசார்ட் இருக்குது. ஆக்சுவலாக அந்த தீவில் இவங்க மட்டும் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. இவங்க இங்கே யாருமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த தீவில் மக்கள் வந்து போகிற இடமாவும் ஒரு ரெசார்ட்டும் அப்பப்போ வந்து பொருட்களை விற்கிற மக்களும் வந்து போகிறாங்கன்றது அவங்களுக்கு அப்போ தான் தெரியுது. இப்போ அபிஜில் வந்து யாயாவை வந்து கொன்னுன்னு நினைக்கிறாங்க. அவங்க ஏன் கொல்ல நினைக்கிறாங்கன்னா, இப்போ யாயாவை கொ கொன்னுட்டா மறுபடியும் அதிகாரத்தை பணக்காரங்க மேலே எல்லாரும் மேலேயும் அவங்க வந்து திருப்பி செலுத்தலாம், தான் வந்து தலைவியாக இருக்கலாம், எனக்கு கீழே தான் எல்லாருமே இருப்பாங்க அப்படின்ற ஒரு நிலமை இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, யாயாவை கொல்ல கொல்லாமல் விட்டால் மறுபடியும் இவங்க எல்லாரும் அந்த ரெசார்ட்டுக்கு போயிடுவாங்க. மறுபடியும் இவங்க எல்லாருமே வந்து அவங்க ஊருக்கு போன பிறகு, இல்லை அந்த ரெசார்ட்டுக்குள்ளே போன பிறகு மறுபடியும் அபிஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊழியராக மாறிடுவாங்க. ஊழியராக மாற பிறகு இந்த பணக்காரங்க கீழே அவங்க வந்துடுவாங்க. கடைசியாக அபிஜில் கல்லை தூக்கி போடுறாங்க. அது கீழே போட்டாங்களா இல்லை யாயா மேலே போட்டாங்களா அப்படின்றத நமக்கு காட்ட மாட்டாங்க. அதை நம்மக்கிட்ட தான் விட்டுறாங்க அவங்க. அபிஜல் எதை தேர்ந்தெடுத்தாலையும் கடைசியில் அவங்களுக்கு இரண்டு பக்கமாக தான் அது இருக்குது. அதிகாரம் எப்பவுமே டார்க் சைஸு தான் முன்வைக்கும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், படம் பார்த்தவங்க சொல்லுங்கள், படம் பார்த்துட்டு வந்து பார்த்துட்டு வந்து மறுபடியும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்கள், அபிஜில் கல்லை தூக்கி அவங்கள போட்டு கொன்று இருக்கணுமா யாயாவை, இல்லை யாயாவை காப்பாற்றி மனிதத்தன்மை நிலைநாட்டி மறுபடியும் அவங்க அந்த இடத்துக்கு போயிருக்கணுமா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா இங்கே எப்பயுமே இதுதான் முடிவு. மனுஷனுடைய மைண்டு இப்படி தான் நிற்கும், இந்த பக்கம் போகிறதா இந்த பக்கம் போகிறதான்ட்டு. இங்கே யாருமே ஒயிட்டு பிளாக்லாம் கிடையாது, எல்லாமே கிரே ஷேடு தான். எப்போ வேணாலும் மாறிட்டே இருப்பாங்க. நம்ம குணம் மாற கரெக்டு தான். இந்த இடத்துல அபிஜில் வந்து என்ன முடிவு எடுத்திருப்பாங்கன்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். Thank you.